போட்டு எனக்கு ஏழு பலி கொடுக்கணும் அப்பா.
ஆமையா.
ஏழு பலிகள் எனக்கு என்ன பலிகள் தெரியுமா?
எப்படி?
எனக்கு சூளாடு ஒரு வரனு, சுடலையான மாயாண்டிக்கு சூள பண்ணி ஒரு வரனு, எனக்கு பாலாடு ஒரு வரனு, எப்பா பாலு பண்ணி ஒரு வரன், எப்பா செங்கிடா ஒரு வரனு, சேவ கோழி மறு வரனு.
வரணு அங்கி வரணு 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 வரணு.
ஏழாவது பரநிலை எனக்கு எருமக்கிடா பலிகளை கொடுத்து வெள்ளிக்கிழமை என்று எனக்கு இரவு நேரத்துல ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போடணும்.
அமைய போடணும்.
முட்டை கோழி கறி சமைத்து புளியரிசி சாதம் பொங்கி பதினொன்றரை மணிக்கு எனக்கு படப்பு போடணும்.
அமைய
நான் காட்டுக்கு போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு கருங்கிடாயும் பலி கொடுக்கணும் அப்பா.
சரி ஆகட்டையா,
இத்தனையும் தந்தா நான் பூலோகம் போக வேண்டும் என்று சொல்ல அப்படியே ஆட்டும் என்று மாயாண்டிக்கு இருபத்தி ஓர் தேவதைக்கு அறுபத்தி ஒரு பந்திக்கும் கைலாசத்தில் நிலையத்தை போட்டாங்க.
நீ கேட்ட மாதிரி தாரோம். அப்படி.